வணக்கம். இன்னைக்கு வீடியோ தலைப்பு T.V.K A.D.M.K கூட்டணியா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு இன்றைக்கி எல்லாருக்கும் அல்வா கொடுக்க போகிறேன். என்னடா அது திடீர்னு வீடியோ எடுத்த உடனே அல்வா கொடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறீங்களா நினைக்கிறீங்களா? நீங்கள் திருநெல்வேலி அல்வா, இருட்டுக்கடை அல்வா, மைசூர் அல்வா, பால் அல்வா, கேரட் அல்வா, பேரிச்சம்பழ அல்வா இப்படின்னு கேள்விப்பட்டீங்க. ரோட்டுக்கடை அல்வா கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் புது விதமான ஒரு அல்வா நேற்று தான் வந்திருக்கு, தமிழ்நாட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
உருட்டுக்கடை அல்வா நீங்கள் பிரித்து படித்து பாருங்க, எப்படி டேஸ்டாக இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூற்றி இருபத்தஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்போ இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்கள் பிரித்து படித்து பாருங்க, எப்படி டேஸ்டாக இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
பார்த்துப்பீங்க நம்புகிறேன். மேலே ஓடி இருப்பா பார்த்தீங்களா, புதுசாக ஒரு அல்வா வந்திருக்கு பார்த்தீங்களா நேற்று, உருட்டுக்கடை அல்வா. உருட்டுக்கடை அல்வா. சரி, அது என்னடா உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லி நம்மளும் வாங்கி பார்த்தோம்னா, வாங்கி பிரித்து பார்க்குறேன். ஒரு வேளை புதுசாக ஒரு அல்வா வந்திருக்கும், வாங்கி டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பிரித்து பார்த்தா பேப்பரு பேப்பரில் என்னடான்னு பார்த்தா நம்ம தமிழக முதலமைச்சர் அப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கொடுத்தா தேர்தல் வாக்குறுதி ஒரு ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதி. சரி, அதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி பார்த்தா அதில் எதுவுமே நிறைவேற்றலை. நம்ம அதில் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறானே, இளைஞர்களின் கல்வி கடன் ரத்து, சரி, விவசாய கடன் ரத்து, நகைக்கடன் ரத்து, அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருதல், தூய்மை பணியாளர்கள் பணி நியமனம் நிரந்தர பணியாளர்களாக பணி நியமனம் செய்தல், டாஸ்மாக் கடை மூடுதல், நீட் தேர்வு ரத்து, இப்படி அடுக்கடுக்காக போய்கிட்டு இருக்கு அப்பாவின் உருட்டுகள். அதே தான் உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லி தமிழக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று உருட்டுக்கடை அல்வாவே அறிமுகம் செய்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு எந்த அல்வா வேணும்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரிவிங்க, நான் உங்களுக்கு அதை பார்சல் அனுப்புகிறேன். சரி, இப்படி ஒரே உருட்டுகளாக கூறி கூறி தமிழக மக்களை ஏமாற்றி பொய்யான வாக்குறுதிகளையும் பொய்யான கூத்துக்களையும் அப்பா அவர்களின் தலைமையிலான அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் நீங்க வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எல்லாருக்கும் உருட்டுக்கடை அல்வான்னு கொடுத்து ஆட்சி அமைச்சிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது உங்களுடைய உருட்டுக்கடை அல்வா எடுபடுமா என்பது கேள்விக்குறிதான். அது மக்கள் மத்தியிலேயே விட்டுறேன். இப்போ அப்பா தலைமையிலான கூட்டணிக்கும் A D M K தலைமையிலான அண்ணன் எடப்பாடி அவர்களின் கூட்டணியை பற்றி பார்ப்போம். அப்பா தலைமையிலான கூட்டணியில் விசிகா, இரண்டு கம்யூனிஸ்டுகள் மற்றும் மதிமுக, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் எல்லாம் இருந்து கடந்த முறை தேர்தலில் வெற்றி பெற்றன. இப்பொழுது நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளை வாங்கி வாங்கியுள்ளார்கள். இந்த தடவை அதே கூட்டணியை தொடர்கிறது. அதில் ஒரு சில கட்சிகள் வெளியே வரலாம். காங்கிரஸ், விசிகா வெளியேறுவதாக ஒரு செய்திகள் இருக்கிறது. நான் அறிந்தவரை வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் நான் பார்க்கிறேன். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான கூட்டணி என்டிஏ, பிஜேபி, என்டிஏ தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு பதினாறு சிறு கட்சிகள் இருக்கிறது, பதினெட்டு கட்சிகள் சிறு கட்சிகள் இருக்கிறது. N D A, B J P, A D M K, B J P தலைமையில் ஒரு பதினெட்டு சிறு கட்சிகள் இருக்கிறது. பிஜேபி ஏடிஎம்கே உடன் தேமுதிக, பாமக பேச்சுவார்த்தையில் இருக்கிறது. தவெக இணையுமானால் தமிழகத்தில் ஒரு A D M K தலைமையிலான கூட்டணியில் நூற்றி எண்பது எண்பது முதல் இருநூத்தி பத்து சீட்டுகள் வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்பா தலைமையிலான கூட்டணிக்கு ஒரு முப்பது முதல் ஐம்பது சீட்டு வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இது என்னுடைய பார்வை. என்னடா நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்து சொல்கிறான்னு தானே யோசிக்கிறேங்க. ஒரு புள்ளி விவரத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் A D M K இருபது பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கியிருக்கு. பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணி பதினெட்டு பர்சன்டேஜ் வாக்கு. இப்போ நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் இங்கேயே வந்துட்டு.
அப்பா தலைமையிலான கூட்டணி ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்குகள். இப்போ இந்த கூட்டணியில தவெக தவெக ஒரு பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லி சொல்றாங்க. சிலவங்கெல்லாம் இருபது இருபத்தஞ்சுன்னு சொல்றாங்க. நம்ம அதெல்லாம் வேண்டாம், ஒரு எட்டு பர்சன்டேஜ்னு வச்சுக்கோ. A D M K எல்லா தேர்தலையும் இருபது பர்சன்டேஜ் குறையாம தான் வந்துடும். பிஜேபி கூட்டணி பதினெட்டுங்கிறாங்க, நம்ம பத்து வச்சோம், முப்பதாச்சா. தவெக ஒரு எட்டு, பாமக அவங்க வந்து ஒரு அஞ்சு டு மூணு டு அஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. நம்ம மூணுன்னே வச்சுக்கோம், நாற்பத்தி ஒன்று. தேமுதிக ஒரு ஒரு பர்சன்டேஜ், நாற்பத்தி ரெண்டு. டிஎம்கேவோட ஆன்டி இன்கம்பன்சி அது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ். ஆனால் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு டிஎம்கேவோட ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆஹ் எனக்கு வருகிற தகவல் என்றால் அவங்க கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களே சொல்றாங்க, இது வந்து தவெகவை முடக்கணும்னு சொல்லி இவங்க ஓவரா வந்து பொய்யான பிரச்சாரம் பண்ணி ப்ரொபகண்டா பண்ணி ஓவரா ப்ரொவோக் பண்ணுது, அவங்களுக்கே எதிர்வினை. இது அவங்க பேக் ஃபயர் ஆகுது. அந்த ஓட்டு வங்கி சரியில்லை. ஆக முதல் நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ். நான் சொன்ன கணக்கு சரியா வந்துட்டா நூற்றி எண்பது டு இரநூத்தி பத்து சீட்டுகள் வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. தவெக கூட்டணி ஏடிஎம்கேயில் அமைந்தால். நன்றி.